காரைக்காலில் கனமழைக்கான எச்சரிக்கை தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தை மையமாக கொண்டு நகரும் எனவும் காரைக்கால் மாவட்டத்திற்கு அடுத்த நான்கு நாட்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. இதனை அடுத்து கனமழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தான அவசர ஆலோசனை கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட பேரிடர் மீட்பு படை மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது கூட்டத்தில் காரைக்காலில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு அதிகாரிகள் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனிடம் கோரிக்கை விடுத்தனர்.